ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரமடைஞ்சார். வக்கரமடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5/12/2025 முதல் 9/3/2026 வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் 9ஆம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி 3வது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் 9ஆம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த 3 ராசியும் பார்க்கறதுனால இந்த 3 ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் வக்ரம். குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு வந்து அங்கேயே வக்ரம் அடைஞ்சார். இப்போ அப்படியே வக்ரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி. இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 12 குடைய அதிபதி, சகாயாதிபதி, விரயாதிபதி. இந்த 3 12 குடையவர் எங்கே வக்ரம் அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா எப்போவுமே 6ஆம் இடத்துல இருந்தாலே ஸ்தான பலம் இல்லைன்னு அர்த்தம். ஸ்தான பலம் இல்லை, அதே சமயம் இந்த குரு பகவானுக்கு பலமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுறது. அப்போ உத்தியோகத்தில் உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ரொமோஷன் அது இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அதேமாதிரி உங்களோட எதிரிகள்லாம் ஓடி ஒளிஞ்சிருவாங்க. நிறைய அந்த எவ்வளோ எவ்வளோ பிரச்சனையெல்லாம் பண்ணினாங்களோ அவங்க எல்லாம் இப்போ உங்களை விட்டு விலகி தூரத்துக்கு ஓடி போயிடுவாங்க. அதுமாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு கடன் சுமை இருந்தது. அந்த கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். கடன் சுமை எப்படி குறையும்? ஒரு வருமானம் வந்தால் தான். அந்த வருமானம் எப்படி வரும்? நீங்கள் ஏதான ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான் அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஸோ நீங்கள் அந்த வாய்ப்பை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைச்சிடலாம். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக சிந்தனை பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஒரு வேலையை எடுத்தால் கரெக்டாக வரும் நமக்கு அப்படின்னு. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் தொழிலில் இருக்கிறவாள்லாம் சாதனை பண்ணணும் தான் எல்லாருமே நினைப்பாங்க. இல்லையா அட்லீஸ்ட் லாபத்தோடு செல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்டு. தொழில்னாலே லாபம் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கிறதுனால மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பார்வையாக உங்களது ஜீவனஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் எல்லா விஷயத்துலையும்.
அதேமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் அது இது எல்லாமே நீங்கள் ஒரு முன்னாடி நின்று ஒரு லீடர்ஷிப்பில் அப்படி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனாலேயே குடும்பத்தில் ஒரு மரியாதை, மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். ஐந்தாம் பார்வையாக உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறதுனாலே ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறது. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்க, திட்டம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும் இந்த காலகட்டத்தில். அதேமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்களை நீங்கள் எடுத்துப்பீங்க. ஒரு உத்தியோகம் நிமித்தமாக இருக்கலாம், இல்லை தொழில் வியாபாரம், இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு திருமணத்துக்காக, அதாவது இந்த பொண்ணுக்கு வரன் பார்க்குறதுக்கு, பையனுக்கு வரன் பார்க்குறதுக்கு, நல்ல மணமகள் அப்படிங்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படி இப்படிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பயணங்கள்லாம் உங்களுக்கு சுப பயணங்களாக கிடைக்கும். அதுமாதிரி நிறைய பேருக்கு இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல இடமாற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளாக அந்த ப்ரொமோஷனோடு இருக்கிற அந்த இதை பார்த்தாங்க கிடச்சிக்கும். நிறைய இந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து வித் ப்ரொமோஷனோட கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி வீடு கட்டும் முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். எப்படி அப்படின்னா, இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களது தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். ஏற்கனவே அங்கே ராகு பகவான் இருக்கார். ஆல்ரெடி அங்கே ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பெல்லாம் கொடுத்துட்டுருக்கார். ஆனால் இந்த சலசலப்புக்கெல்லாம் இந்த நரி அஞ்சவே அஞ்சாது, மகர ராசி அஞ்சாது. ஆனாலும் கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்குது. அந்த வகையில் இந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறது ரொம்ப விசேஷம். ராகுவோட பவர் இறங்கிடும், குருவோட பவர் ஜாஸ்தி. அந்த வகையில் ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் அற்புதமாக கிடைக்கும். அதேமாரி உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா நல்ல வரன் அமையும். கெட்டி மேளம்தான். குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அதுக்கடுத்து அடுத்ததில் டிரான்சிட் ஆகும்போது கல்யாணம் ஆகிடும். பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். அதுமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு உத்தியோகத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா தனக்காரகன் வக்கரகதியில் இருக்கார் அப்படிங்கும்போதே நம்ம கொஞ்சம் அந்த பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப கேர் எடுக்கணும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப கவனமாக பணத்தை அப்படியே கனாபினான்னு கடனை கொடுத்துட்டு மாட்டிக்கக்கூடாது. அதேமாதிரி கடன் வாங்கிட்டு மாட்டிக்கக்கூடாது. எல்லா இடத்துலையுமே கொடுக்கல் வாங்கல்ன்ட்டேன், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
இருந்தாலும் பரிகாரமாக ஏதாவது பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரே ஒரு தடவை ஆலங்குடி போயிட்டு வாங்க, குரு பகவானை சேவிச்சுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நவ கிரகங்களில் உள்ள குரு பகவான், நவகிரகங்கள் சுற்றி வரும்போது மஞ்சள் துணி கட்டிட்டு இருப்பார், பார்த்துருக்கீங்களா? அந்த குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க, முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, இன்னும் சுபிக்ஷமாக இருக்கும். அர்ச்சனை பண்ணுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் இது வியாழக்கிழமை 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 பண்ணுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 3, 12 கூடிய அதிபதி குரு பகவான் உங்களது பகை ருண ரோகஸ்தானத்தில் வக்கரமடைந்தாலும் அதி அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.